அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் ஈரான் இடையே 12 நாட்கள் போர் நடந்து முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 12 நாள் போரில் யாருக்கு வெற்றி, யாருடைய நோக்கம் நிறைவேறியது என்பதை பற்றி பல்வேறு செய்திகள் வந்திருக்கின்றன. இஸ்ரேலை பொறுத்தவரை தாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டோம், ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பை நிறுத்திவிட்டதாக கூறுகிறது. அதேபோல் ஈரானும் நாங்கள் இஸ்ரேலை தாக்கியுள்ளோம், அது மட்டுமல்லாமல் அமெரிக்கா ஈரானின் நியூக்ளியர் செறிவூட்டும் மையங்களில் ஒரு தாக்கல் நடத்தியதற்கு கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது தாங்களும் தாக்கல் நடத்தியதாக ஈரான் அறிவித்துள்ளது. அது மட்டுமல்ல, போர் நிறுத்தம் செய்வதற்காக ட்ரம்ப் தான் எங்களிடம் கெஞ்சினார், அதன் பிறகுதான் அவர் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அறிவித்துள்ளனர். இப்படி இரண்டு பக்கமும் ஒரே போல தங்கள் பகுதியை தங்கள் தான் வெற்றி பெற்றதாகவும் கூறி வருகிறார்கள். உண்மையில் என்ன நடந்தது, இதில் எப்படி டீகோட் செய்ய வேண்டுமென்றால், எந்த நோக்கத்திற்காக இந்த தாக்கல் நடந்தது, இஸ்ரேலின் நோக்கம் என்ன, ஈரானின் நோக்கம் என்ன, அமெரிக்காவின் நோக்கம் என்ன, இந்த நோக்கங்கள் எந்த அளவுக்கு அவர்கள் வெற்றி கிடைத்துள்ளது என்பதுதான் இந்த போருடைய விளைவுகளை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். காரணம், இந்த போரில் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்ற இடமே இல்லை. ஒரு நோக்கத்திற்காகவே இந்த போரான நடத்தப்பட்டுள்ளதால் அந்த நோக்கம் நிறைவேறியதா என்ற வகையில்தான் இதை நாம் அணுக வேண்டும். குறிப்பாக இஸ்ரேல் ஜூன் மாதம் 13ஆம் தேதி இன்று அதிகாலையில் ஈரான் மீது 200 விமானங்களை கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. அந்த தாக்குதல் பதிலடியாக ஈரானும் தாக்குதல் நடத்தியது. 12 நாட்கள் ஜூன் 24 வரையில் இவை நடந்துள்ளன. இந்த நிலையில் எப்படி இந்த போர் முடிவுக்கு வந்ததென்றால், அமெரிக்கா திடீரென்று 26ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ஈரானில் உள்ள முக்கியமான நியூக்ளியர் செறிவூட்டு மையங்களான நாட்டான்ஸ், ஃபோர்டோ மற்றும் இஸ்ஃபகான் ஆகிய 3 தளங்கள் மீது உலகத்தில் இல்லாத ஒரு விமானமான B-2 spirit stealth bomber மூலியமாக சுமார் 30,000 பவுண்ட் எடையுள்ள, அதாவது கிட்டத்தட்ட 14,000 கிலோ, 14 டன் எடையுள்ள பங்கர் பஸ்டர் பாம், அது மாசிவ் ஆர்டினன்ஸ் பெனட்ரேஷன் என்ற ஒரு குண்டு மூலம் அவைகளை அழித்து விட்டது என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதாவது Fordow is obliterated, Fordow is gone என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதாவது ஃபோர்டோ என்ற நியூக்ளியர் செறிவூட்டு மையமான முற்றிலும் அழித்து விட்டதாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஈரானானது அங்குள்ள 400 கிலோ யுரேனியத்தை நாங்கள் அதற்கு முன்பாகவே அங்கிருந்து எடுத்துச் சென்று விட்டோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலையில் யாருடைய நோக்கம் நிறைவேறியது என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் முதன் முதலாக ஜூன் 13 இஸ்ரேல் தான் ஈரான் மீது தாக்கல் நடத்தியது. அவர் சொன்ன முக்கியமான காரணம் என்னவென்றால், ஈரானானது அணுகுண்டை தயாரித்துவிடும். அப்படி தயாரித்தால் அவர் நோக்கம் இஸ்ரேலை தாக்குவதாக மட்டுமே இருக்குமே தவிர வேறு யாருக்கும் ஆபத்தில்லை. இஸ்ரேலுக்கு இது சர்வைவல் பிரச்சனை. இஸ்ரேல் நாடானது வாழ வேண்டும், இஸ்ரேலிய மக்கள் வாழ வேண்டும். அதற்காக நாங்கள் ஈரானில் உள்ள யுரேனியம் செறிவூட்டல் மையங்கள் மீது தாக்கல் நடத்தினோம் என்று இஸ்ரேலானது அறிவித்தது. அந்த தாக்குதல் பெரிய அளவில் நடத்தப்பட்டதா என்பதில் முக்கியம். தாக்கல் நடத்தியிருக்கிறார்கள். இதைத் தவிர ஈரானுக்குள்ளேயே புகுந்து ஈரானுக்கு தெரியாமலேயே அங்கேயே அவர் ட்ரோன் ஏவுகணை தளங்களை அமைத்துள்ளனர் மற்றும் பிரிசிஷன் மிசைலி தாக்கல் நடத்துவதற்காக கமாண்டாக்களுடன் ரகசியமாக ஈரானுக்குள்ளேயே சென்று தாக்கல் நடத்தினார்கள். அந்த இஸ்ரேல் முன்னேற்பாடாக தாக்குதல் நடத்தியுள்ளது. அப்படி என்றால் இதில் யார் மிக நுணுக்கமாக செயல்பட்டார்கள் என்றால் இஸ்ரேல் தான் மிக நுணுக்கமாக செயல்பட்டு ஈரானை முதலிலேயே தாக்கிவிட்டது. அப்போ இஸ்ரேல் நோக்கம், அதாவது ஈரானின் அணு குண்டு தயாரிப்பை அல்லது அணு ஆயுத தயாரிப்பை தடுத்து நிறுத்த வேண்டும். இரண்டாவது, ஈரானின் இராணுவ வலிமையினை குறைக்க வேண்டும். அதேபோல ஈரானின் ஏவுகணை தாக்குதலையும் அவர்கள் சக்தியானது குறைக்க வேண்டும் என்ற வகையிலே அவர்கள் தாக்கல் நடத்தினார்கள். அது இல்லாமல் கமேனியின் ஆட்சி மாற்றமானது நடக்க வேண்டும் என்ற மூன்று நோக்கங்களுக்காக அவர்கள் தாக்கல் நடத்தினார்கள். அப்படியெனில் ஈரானின் நோக்கம் என்ன, எதற்காக தாக்கல் நடத்தி என்றால், ஈரானானது தனது பதிலடி மூலமாக ஈரானுக்கு இராணுவ வலிமை இருக்கிறது என்பதை இஸ்ரேலுக்கு காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் அவர்கள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தினார்கள். அதை தவிர அரபு பிராந்தியத்திலேயே தாங்கள் ஒரு சக்தி மிக்கவர்கள் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காகவே தாக்கல் நடத்தினார்கள். அதாவது இதற்கு முன்பு இஸ்ரேலின் மீது ஈரானின் ஆதரவு பெற்று, அதாவது பிராக்சி என்று சொல்லுவார்கள், அதாவது ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்ற வகையில் காசாவில் ஹமாஸ் மற்றும் லெபனானில் ஹிஸ்புல்லா மற்றும் ஏமனில் ஹூத்தி போன்ற பயங்கரவாத அமைப்புகள் மூலம் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தியது. ஆனால் இந்த முறை மட்டுமே இஸ்ரேலும் ஈரானும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. எந்த அளவுக்கு வெற்றி அடைந்திருக்கிறார் என்று பார்த்தால், இஸ்ரேல் சாதித்தது என்ன?
இஸ்ரேலின் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற தாக்குதல் மூலமாக ஈரானில் உள்ள நியூக்ளியர் செறிவூட்டு மையமான நாட்டன்ஸ், ஃபோர்டோ, இஸ்ஃபகான் மற்றும் அரக் என்ற 4 தளங்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அந்த தாக்குதல் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியதா என்பதை விட அங்கே என்ன நடந்தது என்றால், அந்த தளங்கள் மீதுள்ள மின்சாரங்கள் தடைபட்டன மற்றும் மேல் தளத்தில் பாதிப்பு ஏற்பட்டது. இப்படி பாதிப்பு ஏற்பட்டால் அந்த தளங்கள் மலைகளுக்கு கீழே இருப்பதால் அவர்களை மின்சாரம் பாதிக்கப்பட்டால், மின்சாரம் நின்றுவிட்டால் யுரேனியம் செறிவூட்டுவது தடைபட்டுவிடும். மீண்டும் அதை துவக்கி செறிவூட்ட முடியாது. மீண்டும் துவக்கத்தில் தான் செய்ய வேண்டும். அதனால் தடையில்லா மின்சாரமானது வர வேண்டும் என்பதற்காக தான் தனியாக பவர் பிளான்ட் வைத்திருக்கிறார்கள். அதை இஸ்ரேல் அழித்து விட்டது. அதுவே முதலில் ஈரானுக்கான பின்னடைவு. இதை தவிர இஸ்ரேலின் 200 விமானங்கள் முக்கிய இராணுவ தளங்கள் மீது தாக்கல் நடத்தியதில் முக்கியமான இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இது யார் இஸ்ரேலுக்கானது மிகப்பெரிய வெற்றி. ஈரானின் இராணுவ தளபதி, அதாவது முப்படைகளின் தளபதியும் IRGC என்ற இஸ்ரேலிய ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் கிராப்ஸ் அவற்றின் உளவு தலைவரையும் அவை கொன்றுவிட்டது. இதைத் தவிர பல இராணுவ அதிகாரிகளை இஸ்ரேல் தாக்குதலால் கொல்லப்பட்டுள்ளனர். இப்படிப்பட்ட தாக்குதல் ஈரான் நடத்தவில்லை. அதை தவிர இஸ்ரேலில் தாக்குதல் நோக்கம் அடுத்து என்னவென்றால், ஈரானின் ட்ரோன் ஏவுகணை தளங்களையும் மிசிலி ஏவுகணை தளங்களையும் இஸ்ரேலானது தாக்கி அழித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஏவுகணை குடோன்கள், அங்குதான் ஏவுகணைக்கு வேண்டிய உதிரி பாகங்கள், பேட்டரிகள் போன்ற அனைத்து பொருட்களும் இருக்கின்றன. அவைகளையும் அவை அழித்துள்ளன. இதனால் இஸ்ரேலின் ஏவுகணை பலமானது குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ட்ரோன்கள் பலமானது குறைக்கப்பட்டுள்ளது. இதைத் தவிர ஈரானின் வான்வெளி மையத்தையே முக்கியமாக இஸ்ரேலானது தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிட்டது. இஸ்ரேலின் போர் விமானம் நடந்தது போல ஈரானின் போர் விமானங்கள் பறந்து சென்று இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தவில்லை. அதாவது வான்வெளியில் ஈரானுக்கு அந்த பலத்தை இஸ்ரேலிடம் இழந்துவிட்டது. இந்த வகையில் இஸ்ரேலுக்கான இது ஒரு வகையில் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதை தவிர அமெரிக்காவானது ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது என்பதற்காகவே அவர் சனிக்கிழமை என்று, அதாவது 21ஆம் தேதி என்று B-2 பாம்பர் மூலமாக மிட்நைட் ஹேமர் என்ற ஆபரேஷனை அவர்கள் துவக்கினார்கள். அதில்தான் அவர் 30,000 பவுண்ட் எடையுள்ள சுமார் 14 டன் எடையுள்ள பங்கர் பஸ்டர் பாம்புகளை போட்டு அவர் அழித்தார்கள். இதைத் தவிர இஸ்பகான் என்பது ஒரு முக்கியமான செறிவூட்டு மையமாகும். இந்த மையத்தில்தான் அதாவது யுரேனியம் என்பது ரா மெட்டீரியலாக வருகிறது. அதை ஃபியூரியஸ் ஸ்டாக்காக மாற்றுகின்ற வசதி இங்கு மட்டுமே இருக்கிறது. ஃபியூரியஸ் ஸ்டாக் மாற்றிய பின்புதான் நட்டான்ஸ் போடோவுக்கு அனுப்பப்படுகிறது. அதன் மீது அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அமெரிக்காவின் கப்பல் படையின் மூலமாக டொக்மாஹாக் என்ற ஏவுகணைகளை சுமார் 35 ஏவுகணைகளை அதன் மீது தாக்கல் நடத்தியுள்ளதால் அது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு அங்கு அந்த பிரித்தெடுக்கும் பணியே கிட்டத்தட்ட நின்று போனது. மீண்டும் துவக்கத்திலிருந்து செய்வது மிக கடினமாக சூழ்நிலையில் இருக்கிறது. இப்படி அமெரிக்கா வந்து தன் பங்குக்கு தாக்குதலை நடத்தியுள்ளது. சரி, அதாவது இஸ்ரேலுக்கு இது ஒரு டாக்டிக்கல் வின் என்று சொல்லலாம். அதை எதை நினைத்தார்களோ அதை கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சாதனை செய்துள்ளனர். ஈரான் என்ன செய்தது என்றால், ஈரானானது தன்னுடைய இராணுவமானது பலவீனமானதல்ல, எங்களால் இஸ்ரேலை திருப்பி தாக்குதல் செய்ய முடியும், பதிலடி தாக்கல் நாங்கள் ஏவுகணை, அதாவது பேலிஸ்டிக் மிசைல் மூலமாக தாக்கல் நடத்தியுள்ளது. கிட்டத்தட்ட 1000 ஏவுகணைகளை வீசி இஸ்ரேலை தாக்க வேண்டும் என்று நினைத்த ஈரானால் 300 பேலிஸ்டிக் மிசைலை மட்டுமே ஏவி தாக்கல் நடத்தியுள்ளது. இது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு எங்கு ஏற்படுத்தியது என்றால், டெல் அவீவ் மற்றும் ஹைஃபாலில் உள்ள துறைமுகம், அங்குள்ள எண்ணெய் கிணறுகள் பற்றி எரிந்துள்ளன. கிட்டத்தட்ட 1800 இஸ்ரேலிய கட்டடங்கள் தரைமட்டமாகியுள்ளது. அதை தவிர இஸ்ரேலின் பங்குச்சந்தை, இஸ்ரேலின் அறிவியல் ஆய்வு மையம் போன்றவை மீதும் தாக்கல் நடத்தியுள்ளது. இதை தவிர மருத்துவமனையின் மீது தாக்கல் நடத்தியுள்ளது. இந்த வகையில் ஈரானானது தன்னுடைய பதிலடி தாக்குதலின் சக்தியை காட்டியுள்ளது. எங்கள் இராணுவமும் நேரடியாக இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதல் செய்ய முடியும் என்ற ரிட்டாலியேஷன் பவரை மட்டுமே அது நிரூபித்துள்ளது. அதாவது 400 கிலோ யுரேனியத்தை தாங்கள் அப்புறப்படுத்தி விட்டோம் என்று ஒரு செய்தியையும் அவர் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இறுதி வெற்றி யார் பார்க்க வேண்டும் என்றால், ஒரு தார்மீக ரீதியாக இஸ்ரேலுடைய நோக்கம் கிட்டத்தட்ட யுரேனியம் செறிவூட்டல் மையங்கள் மீது இஸ்ரேலும் தாக்கல் நடத்தியுள்ளது, அமெரிக்காவும் தாக்கல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் மூலமாக அங்குள்ள ஈரானின் இராணுவ அதிகாரிகளையும் 14 நியூக்ளியர் சயின்டிஸ்டையும் இஸ்ரேலானது தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் உடனடியாக ஈரானால் அணுகுண்டை தயாரிக்க முடியாது. குறிப்பாக நியூக்ளியர் சயின்டிஸ்டில் அங்கு பணிபுரிகின்ற டைரக்டர், டெப்டி டைரக்டர் மற்றும் அவர் கீழ் பணிபுரிகின்றவர் என்ற மொத்தமாக 14 நியூக்ளியர் விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இது ஈரானுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, அதாவது அணு ஆயுத உற்பத்தியில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது.
அந்த இடங்கள் மிகப்பெரிய சேதத்தை அடைந்துள்ளன. நட்டான்ஸ், ஃபோர்டோ, இஸ்பகான் மிகப்பெரிய சேதத்தை அடைந்துள்ளதால் அவர்கள் மீண்டும் துவங்கிய இடத்திலிருந்து தான் அவர்கள் யுரேனியத்தை செறிவூட்ட முடியும் என்ற நிலை உருவாகியிருக்கலாம். இப்படி இஸ்ரேலுக்கு டாக்டிக்கல் வின்னும் ஈரானுக்கு தன்னுடைய இராணுவத்தின் பதிலடி தாக்கல் சக்தியையும் பல்லஸ்டிக் மிசைல் மூலமாக எங்களால் ஏவுகணை தாக்கல் நடத்த முடியும் என்பதை அவர்களும் காட்டியுள்ளார்கள். எனவே இது வெற்றி தோல்வி என்பதல்ல, யாருடைய நோக்கம் எந்தளவு நிறைவேறி இருக்கிறது என்பதில் பார்த்தால் இஸ்ரேல் நோக்கமானது பெருமளவில் அவர்கள் நிறைவேற்றியுள்ளனர். ஈரானானது தங்களால் திருப்பி தாக்க முடியும், பேலஸ்தீனில் தாக்க முடியும் என்ற அளவிலே அவர் தங்கள் பலத்தை காட்டியுள்ளனர். அதேபோல் அமெரிக்காவானது முதன் முதலாக நேரடியாக ஈரான் மீது அணுசக்தி மையங்கள் மீதே தாக்கல் நடத்தியுள்ளது. இதற்கு பதிலடியாக ஈரானும் கத்தாரில் உள்ள அமெரிக்கா இராணுவ தளத்தின் மீது தாக்கல் நடத்தியது. ஆனால் அதில் யாரும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டு பலியாகவில்லை. இந்த ஈரான் தாக்குதல் கூட ஏற்கனவே அமெரிக்காவுக்கு சொல்லிவிட்டு தான் தாக்கல் நடத்தியதாக தெரிகிறது. அதன் பிறகு ட்ரம்ப் எங்களிடம் கெஞ்சினார், நான் போர் நிறுத்த ஒப்புக்கொண்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது எங்களாலும் தாக்கல் நடத்த முடியும் என்று காட்டிவிட்டு உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு ஈரானானது ஒப்புக்கொண்டுள்ளது.